ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி எல்லாம் நல்லா இருக்குங்களா? இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் பிரியாணி, அதுவும் சிக்கன் பிரியாணி பாருங்கள். அதுக்கேற்ற 4 முட்டை வச்சு வச்சுருக்கேன். சரியா? இது சூப்பரான அருமையான ஒரு சிக்கன் பிரியாணி பாருங்கள், லெக் பீஸு. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்னென்ன சமையல் சொல்லுங்கள் பார்க்க. இது அப்படியே எனக்கு இது சாப்பாடு தட்டை அப்படியே நான் தான் சாப்பிட போகிறேன். சரியா? இங்கே வந்து சலாட் வச்சுருக்கேன். உள்ளி, கேரட்டு, வெள்ளாரி பிஞ்சு, யோகட் போட்டு ஒரு சலாட் வச்சுருக்கேன். சரியா? சூப்பராக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டு அருமையான சாப்பாடு பிரியாணி. பிரியாணி. ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்கள், இன்றைக்கு எங்கள் வீட்டு வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் சாப்பாடு பிரியாணி, சிக்கன் பிரியாணி பாருங்கள். இங்கெல்லாம் முட்டை 4 வச்சு வச்சுருக்குது எனக்கு மட்டும்தான். இங்கெல்லாம் வந்து வெங்காய, உள்ளி, கேரட்டு, கொக்கும்பர், யோகட் போட்டு ஒரு சலாட் வச்சுருக்கேன். சரியா? வாங்க சாப்பிடலாம். இது வந்து வடி பிரியாணி. பாருங்க, வடி பிரியாணி. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, வேற லெவல். உங்களுக்கு ஒரு வாயா? கல்யாண வீட்டு பிரியாணி, chicken leg piece. Chicken leg piece.